பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே ஒரு திக்ரு இபாதத்தை எடுத்து செய்து வருகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மிக முக்கியமாக நம்ம ஒரு நாள் முழுவதும் ஏராளமான நல்லதுகளை அல்லாஹுடைய புறத்துலேருந்து பெற்றிருப்போம். அதே மாதிரி சில சோதனைகளும் அல்லாஹுடைய புறத்துலேருந்து பெற்றிருப்போம். ஆனால் அது நிரந்தரமானதானா? நிரந்தரம் கிடையாது. ஒரு நேரத்தில் வந்து நமக்கு ஒரு சில விஷயங்கள் சோதனையாகவே இருந்துகிட்ருக்கும். ஆனால் இறுதியில் பெரிய வெற்றியை கொடுக்கும். சில விஷயங்கள் ஆரம்பத்தில் நல்லதாகவே நடந்துட்டுருக்கும், கடைசியில் பார்த்தா அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அப்போ வந்து நல்லது அப்படிங்கிறது இறுதி வரையும் அது நல்லதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான உறுதியாகவும் நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்போ கெட்டதாக இருக்கிறது அப்புறமா கூட என்ன ஆகும், நமக்கு நல்லதாக மாறும். அது நம்ம செல்வத்தில் எடுத்துட்டாலும் சரி, ஆரோக்கியம், உறவுன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி, ஒரு நாளைக்கு இன்றைக்கி நல்லதாக இருக்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் கடைசி வரையுமே நமக்கு அதில் நல்லது கிடைக்கிறக்கும், எதெல்லாம் கெட்டதாக இருக்குதோ அது அப்படியே வந்து நமக்கு நல்லதாக மாறுறதுக்கும் இந்த ஒரு இதை வந்து நீங்கள் ஓதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா களிமாவும் துவாவும் சேர்ந்து வரக்கூடிய வார்த்தைகள். அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு அல்லாஹுடத்தில் ஒரு துவா கேட்குற மாதிரியான வார்த்தைகள் தான் இது. இதில் இருக்கக்கூடிய அர்த்தமே என்னென்னா, அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சியும் உரியது, அவனுக்கே புகழும் உரியது, அவனே எல்லா பொருளின் மீதும் சக்தியுடையவனாக இருக்கிறான்னு சொல்லி முதல்ல புகழ்ந்துடுறோம். அப்படி புகழ்ந்துட்டு நம்ம அல்லாஹுடத்துல ஒரு துவா கேட்குறோம். அந்த துவா தான், யா அல்லாஹ், நீ எனக்கு எந்த நல்லதை நாடினாயோ அதை வந்து வேற யாராலையும் தடுக்க முடியாது. அதேமாரி நீ எனக்கு எந்த சோதனையை கொடுத்துருக்கையோ அதை உன்னையின்றி யாரும் வந்து விலக்க முடியாது. எவ்வளோ செல்வந்தர்களாகவும் வாய்ப்புள்ளவர்களாக இருந்தாலும் சரி, உன்னுடைய நாட்டத்தை கொண்டே தவிர வேறு எதையுமே வந்து சுயமாக பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அழகிய துவாவும் அதோடு சேர்ந்து வருது அந்த களிமாவில். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு நம்ம கேட்குறோம், எனக்கு கொடுக்குற நல்லதும் உன் புறத்துலேருந்து வருது, எனக்கு வரக்கூடிய சோதனையும் உன் புறத்துலேருந்து வருது, எனக்கு நீ நல்லதே கொடு, உன்னை தவிர யாரும் எதையுமே கொடுக்க முடியாது. மற்றவங்களுடைய காந்தல், கந்திஷ்டி, போட்டி, பொறாமை எல்லாவற்றிலிருந்தும் என்னுடைய ஒவ்வொரு நிலைமையையும் நீ தான் வந்து பாதுகாத்து அதில் நல்லதையே கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹிடத்துல கேட்குறோம். நீங்கள் இதை ஓதிக்கொள்ளுங்க. உங்களுடைய காரியங்கள் அல்லாஹுடைய கிருபையில் நல்லபடியாக நடக்கட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி கூட இதை ஓதி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அறிவிப்புகள் இருக்குது. நம்ம இப்போ இதை தான் வந்து சும்மா ஒரு பதினஞ்சு முறை ஓதிக்க போகிறோம். ஏன்னா ஒரு விஷயத்தை கேட்குறோம், கேட்டதோட கையோட வந்து அமல் செய்து போகும்போது அந்த நன்மையும் கிடைக்கும், பலனும் கிடைக்கும், மனப்பாடமும் ஆகும். அதனால் நீங்கள் என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதிக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலகுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅதிய லிமா மனஅத வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலகுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅ்தைத வலா முஅ்திய லிமா மனஹ்த வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅ்தைத வலா முஅ்திய லிமா மனஹ்த வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅ்தைத வலா முஅ்திய லிமா மனஹ்த வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅ்தைத வலா முஅ்திய லிமா மனஅத வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅ்தைத வலா முஅ்திய லிமா மனஅத வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅ்தைத வலா முஅ்திய லிமா மனஅத வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅ்தைத வலா முஅ்திய லிமா மனஹ்த வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅ்தைத வலா முஅ்திய லிமா மனஅத வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅ்தைத வலா முஅ்திய லிமா மனஅது வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅ்தைத வலா முஹ்திய லிமா மனஅத வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅதிய லிமா மனஅத வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஹ்தைத வலா முஹ்திய லிமா மனஅத வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅதிய லிமா மனஅத வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஹ லிமா அஅதைத வலா முஹ்திய லிமா மனஅத வலா யன்ஃபஹு தல் ஜத்தி மின்கல் ஜத்து.